ஸோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தஞ்சு ஆகுது காலையில். நம்ம வந்து ஸ்விக்கி ஓட்ட வந்ததில் ரெண்டு ஆர்டர் பார்த்துருக்கோம். ஸோ நாற்பது ரூபா ஓட்டியிருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தேவை ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஸோ மொத்தமாக ஒரு ஒன்றரை மணி நேரம் லாகின்லேருந்து ரெண்டு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் பார்த்துருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக தான் வந்திருக்கோம். ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சீக்கிரம் இன்றைக்கி முடியுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ஆகுது. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமாக ஓட்டி எண்பத்தி மூணு ரூபா தான் ஓட்டியிருக்கோம். இன்னும் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தேவை ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஆர்ட்ரு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நேரத்தில் முடியுது அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஆர்டர் வந்தது, டிராஃபிக்கில் வேறு மாட்டிக்கிட்டேன். ஸோ அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க இடத்துல தான் அந்த மாதிரி ஹெவி டிராஃபிக் ஆகுது எப்போவுமே. ஸோ புது பஸ் ஸ்டாண்ட் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆகுது. ஸோ நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட் இன்சென்டிவ் வந்து முடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு நாற்பத்தாறு ரூபாய் தேவை ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஸோ மொத்தமாக எவ்வளோ ஓட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொன்பது ரூபா ஓட்டிருக்கோம். அஞ்சு மணி நேரம் எட்டு ஆர்டரு. ஸோ இப்போ ஆர்டர் எதுவும் வரல, ஆர்டர் இல்லாமல் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு டீ பிரேக், ஒரு டீ ரெண்டு போண்டா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு பத்தொம்போது ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது இன்சென்டிவ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு நூற்றி எழுபத்தோரு ரூபா தேவை மூணாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக தான் ரெண்டாவது இன்சென்டிவ் முடிச்சிருக்கோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் மூணாவது முடி எவ்வளோ நேரம் வரணும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மழை வேறு ஸ்டார்ட் ஆகும் போல். ஸோ பார்த்தீங்கன்னா திரு திருவண்ணாமலை எந்த மாதிரி இருக்குன்னு. ஸோ மேகம் சூழ்ந்துக்கிட்டு இருக்குது திருவண்ணாமலையை. இப்போ கரெக்டாக எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏ டு பி அண்டை இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து ஆர்டர் அதிகமாக வரும். ஸோ இது வந்து வைட் ஆங்கிள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு வியூ அப்படிங்கிறதுக்காக வைட் ஆங்கிளை ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரும் வந்துடுச்சு. ஸோ ரெயின் கோட்லாம் போட்டுட்டு மழையிலே இந்த ஆர்டர் நம்ம இப்போ டெலிவரி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டர் நம்ம வந்து டெலிவரி பண்ணிட்டோம். ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெயின் போனஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, மொத்தமாக சேர்த்து எழுபத்தாறு ரூபாய் கிடச்சிருக்கு. ஸோ மழையில் பார்த்தீங்கன்னா பைக் ஓரமாக வந்துட்டு ஒரு ஸ்கூல் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு ஆர்டர் எதுவும் இல்லை. ஸோ ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆர்டர் வருதான்னு பார்ப்போம். அண்ட் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்க்கலாம் இன்றைக்கி. டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தி நாலு ஆகுது. ஸோ இன்னும் நமக்கு ஒரு அறுபது ரூபா தேவை மூணாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. அண்ட் மொத்தமாக எவ்வளோ ஓடி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது ரூபா ஓடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பதினாலு ஆர்டர் பார்த்துட்டோம் அதுக்குள்ளே. ஸோ இப்போ வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ரெஸ்டாரண்ட் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்ணா ஹோட்டலில் இருக்கோம். ஸோ ஆர்டர் வந்திருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்களா இல்லையான்னு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டோம். ஆனால் இன்னமும் கைக்கு வந்து ஃபுட்டு வரலை, ஃபுட்டு இன்னும் ரெடி ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போ தான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பாங்கன்னு தெரியல. ஸோ இவங்க இதனாலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு நைட் ரொம்ப லேட் ஆகிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஆர்டரை வந்து கையில் கொடுத்துட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ கஸ்டமர்கிட்ட டெலிவரி பண்ணிட்டு அடுத்த ஆர்டர் பார்க்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தொரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப ஒஸ்ட்டு தான் அது. ஸோ எப்பயாச்சும் ஒரு டைம் இப்படி ஆயிடுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஏழு இருபத்தஞ்சு ஆகுது. நம்ம வந்து மூணாவது இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். நாலாவதுக்கு இன்னும் ஒரு நூறுரூபா தேவை ஃப்ரெண்ட்ஸ். இது முடிச்சு அடுத்து ஒரு அஞ்சு ஆறு. ஸோ இன்னும் ஒரு மூணு இன்சென்டிவ் முடிச்சிட்டா இன்றைக்கி ஃபுல்லு முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா ஓடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பதினேழு ஆர்டர் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தொம்போது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். ஸோ ஒன்பது மணி அதாவது ஆகுது. இன்னும் ஒரு ரெண்டு இன்சென்டிவ் முடிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக எழுநூற்றொன்பது ரூபா ஓட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பத்து ஆகுது. ஸோ நம்ம அஞ்சாவது இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு மு ஐம்பத்தஞ்சு ரூபா தான் தேவை ஆறாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. அது முடிஞ்சால் நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம். ஸோ இன்றைக்கி ஃபுல் இன்சென்டிவ் முடிஞ்ச மாதிரி இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு ரூபா ஓட்டிருக்கோம். இருபத்தெட்டு ஆர்டர் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பதினொன்று நாற்பத்தொன்று ஆகுது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் இன்சென்டிவ் வந்து முடிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் மொத்தமாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓட்டிருக்கோம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா ஓட்டிருக்கோம். முப்பத்தொரு ஆர்டர் பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது ரூபா நமக்கு வந்து இதில் ஆட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் இது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் ஆர்டர் எப்போ இன்றைக்கி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு. ஸோ பதினொன்று ரெண்டுக்கு வந்துச்சு. நம்ம அரை மணி நேரம் டெலிவரி பண்ணிட்டோம். ஸோ வீட்டுக்கே வந்து முடிச்சிட்டோம். டெலிவரி பண்ணி முடிச்சுட்டு. ஸோ வீட்டுக்கு வரவே தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நமக்கு ஈஸியாக முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்விக்கி ஓட்டுனதுக்கான இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இன்சென்டிவ், டிப்ஸு, போனஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் எனக்கு ஏர்னிங்ஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு, அப்புறம் ஸ்நாக்ஸு இதெல்லாம் போக ஒரு முந்நூற்றம்பது ரூபா கழிச்சோம் அப்படின்னாக்கா மீதி என்ன இருக்கோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான லாபம். ஸோ தொடர்ந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அண்டு நாளைக்கு உங்களை வேறு வீடியோ பார்க்க வரைக்கும். So bye friends.